Savukku Shankar ஒரு சாக்கடை. அவர் வீட்டில் சாக்கடை போகுதுன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது?
திட்டமிட்டு சிலர் அனுப்புனாதான் வந்தவங்க தான் அப்படின்னு சொல்றாரு.
தம்பி இங்கே பாருங்க, இதுதான் Savukku Shankarகிட்ட உள்ள ஒரு வியாபாரம்.
அவங்க அம்மா வந்து தனியா இருக்காங்க, அந்த வீட்டுல போய் இந்த மாதிரி பண்றாங்களே, அது
அம்மா தனியாக இருக்குது, ஆட்டுக்குட்டி தனியாக இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம் என்ன வார்த்தை? எல்லா வீட்டிலேயும் அம்மா தான் தனியாக இருப்பாங்க. இவர் என்ன எங்கேருந்து வந்தார், இவர் யார், இவர் பெரிய கோமகனா, இவரை பற்றி முழுமையாக தெரியுமா?
இந்த மாதிரி அரசியல் பண்றதுக்கு வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி தம்பி உனக்கு வயசு பத்தாது, நீ இந்த இந்த மாதிரி எல்லாம் நீ கேட்டேன்னா நீ எந்திரி போயிட்டே இரு.
இல்ல Savukku Shankar இல்ல இல்ல நான் இதை சொல்லல, இல்ல நான் சொல்ல
என் வயசு என்ன, என்கிட்ட போய் இந்த மாதிரியெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
திமுக திமுகவுடைய மூத்த முன்னோடி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அப்ப நீங்க பதில் சொல்
ஆமாம் ஆமாம், அப்போ என் வயசுக்கு தகுந்த ஒரு மரியாதையை கொடுத்து கேள்வி கேளு. இங்கே பாரு, அவன் அதை அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது.
அப்படின்னு அவரு திமுக மேடையில சொல்றாரு. திமுக மேடையில சொல்றாரு.
என்கிட்ட என் வயசு என்ன, என்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்க?
திமுக மேடையில பேசுறாருல்ல,
திமுக மேடையில் பேசுனான்னா அவன் ஒரு நாலாந்தர பேச்சாளர், அவர் பேசுறதுக்கெல்லாம் என்கிட்ட வந்து பதில் கேட்கலாமா?
ஆனா உதயநிதி அவரை பாராட்டுறாருல்ல, ஒரு நட்சத்திர பேச்சாளர் சிறப்பாக பேசுறாரு, உதயநிதி பாராட்டுறாரு.
இங்கே பாரு தம்பி, இங்கே பாரு, நீங்கள் இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க பாராட்டுறாங்கிறதுக்காக நான் பாராட்ட முடியாது. தப்புன்னா தப்பு தான், உண்மைனா உண்மை தான். அவர் பேசுகிறாருன்னா அவர் நக்கலாக தான் பேசுகிறாரே தவிர டைரக்டாக பேசலை. அது பேரில் அது அவர் பேரில் நீதிமன்றத்தில்.
நக்கலா பேசுறாரு, டைரக்டா பேசுறியா? அவர் பேசுறத கொஞ்ச நேரம் நீங்க கேட்டு பாருங்க.
தம்பி இங்கே பாருங்க, நான் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை கண்ணு.
கேட்டிருக்கீங்கல்ல,
இது மாதிரி அனாச்சாரமான வார்த்தைகளை என் காதில் போட வேண்டிய அவசியம் இல்லை.
அமைச்சர்கள்லாம் ரசிச்சு கேட்கறாங்க.
அவங்க கேட்டாங்கன்னா அமைச்சர்கிட்ட போய் கேளு.
இது ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததுக்கு அப்புறம் குடிகாரர்கள்லாம் வந்து அப்பா அப்பா அப்பான்னு கத்துறாங்க, முதல்வர் ஸ்டாலினுக்கு கேட்க மாட்டேங்குது.
ஆமாம், எங்களுக்கு கேட்கல.
ஏன்
அப்பா அப்பான்னு வீட்டுக்குள்ளே கத்துனா எங்களுக்கு எப்படி கேட்கும்?
இல்ல ரோட்லயே வந்து கத்துறாங்க குடிகாரர், குடிகாரர்கள்லாம் வந்து ரோட்ல கத்துறாங்க, முதல்வர் ஸ்டாலின் தானே என்ன அப்பான்னு எல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால கத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ரோட்டில் வந்து கத்துறாங்கன்னா எங்களுக்கு கேட்கும். கத்துனா கத்தட்டும், எனக்கு கூட யாரும் கேட்கலையே. இப்போ குடியாரன்லாம் இருக்கான் இங்கே, யாருமே அப்பா அப்பான்னு கத்துனது என் காதுலயே கேட்கல, அப்புறம் அவருக்கு அதுக்கு எப்படி கேட்கும்?
சீமான் சொல்றாரு அந்த மாதிரி போராட்டம் தமிழ்நாடு நடக்குது.
இங்கே பாரு, அவர் மாப்பிள்ளை சாருக்கு வந்து ஏதாவது எங்கள் அரசு மீது மாப்பிள்ளை சாரும் சரி, Savukku Shankarும் சரி, இந்த இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இவங்களுக்கெல்லாம் எங்கள் அரசை வந்து கழுவி கழுவி ஊத்துறது தான் தொழில். இவங்க எங்கள் அரசை பற்றி அவங்க வந்து புகழ் பாட மாட்டாங்க, எங்களை பற்றி திட்டி தான் பேசுவாங்க. நாங்கள் திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல். அதனால் எங்களுக்கு நீ தமிழ்நாட்டுக்காரனா இல்லை நீ வடக்குதியா மாதிரி பேசுகிற?
நான் தமிழ்நாட்டுக்காரன் தான். தமிழ்நாட்டு.
மாப்பிள்ளை சீமான் அவர்கள் சொல்லுவதாக இருந்தாலும் சரி, திரு savukku shankar அவர்களாக இருந்தாலும் சரி, திரு அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அவர்கள் பேசுவதை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை.
எஸ்வி ரியல் எஸ்டேட் மற்றும் உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் வழங்கும் சிஎம்டிஏவால் அங்கீகரிக்கப்பெற்ற அனைத்து வசதிகளுடன் கூடிய வீட்டு மனைகள் ரெடில்ஸ், மாதவரம், பொன்னேரி, மீஞ்சூர் பகுதிகளில் உடனே வாங்கிட இன்றே தொடர்பு கொள்வீர். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் nine seven nine double one seven five seven double five.
அவங்க கொடுக்குற நிதி தான் இங்க ஊழல் பண்ணி அபேஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
தம்பி இங்க பாருங்க, இங்க பாரு, நீ தமிழ்நாட்டுக்காரனா இல்லை நீ வடக்குதியா மாதிரி பேசுற?
நீங்க என்னன்னா அவங்க நிதி கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க. நான் தமிழ்நாட்டுக்காரன் தான். தமிழ்நாட்டு நான் அப்படி ஒன்றும் பேசலையே. நான் ஹிந்தி பேசுறேன், நான் ஹிந்திலியா பேசுறேன், ஹிந்திலியா பேசுறேன், நான் தமிழ்ல தானே பேசுறேன்.
என்ன பேசுற? இல்லை அவன் நான் அவங்ககிட்ட காசை வாங்கியிருந்தா நான் காசை வாங்கிக்கிட்டு எல்லாம் நான் ஊழல் பண்ணிட்டு போமா?
அவங்க தானே சொல்றாங்க.
அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறாங்கிறதெல்லாம் கேட்காத. நான் சொல்கிறத கேளு.
அதான் உங்களை கேட்டா நீங்க அவங்கள கை காட்டுறீங்க, அவங்கள கேட்டா உங்களை கை காட்டுறாங்க.
டேய், நான் சொல்கிறது எல்லாமே சட்டப்படியானதுன்னா தான் நாங்கள் சொல்கிறோம்.
இதுல மக்கள் தான் நடுவுல மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
நம்மக்கிட்ட வரியை ஒரு ரூபா வாங்கிக்கிட்டு நமக்கு கொடுக்கறது இருபத்தொம்போது பைசா தான், புரிஞ்சுக்கோ. இருபத்தொம்போது பைசா தான் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் ஆகுது. நம்ம நாட்டில் நம்ம கொடுக்குற வரியை உலக இந்தியாவிலேயே ரெண்டாவது மாநிலம் தமிழ்நாடு. நம்ம தான் அதிகமான வரி கொடுக்குறோம், புரியுதுங்களா? நம்மக்கிட்ட வரியை வாங்கி இருபத்தொம்போது பர்சன்ட் தான் நமக்கு திருப்பி கொடுக்குறோம். இதுதான் உண்மை, சரிங்களா? இல்லை நான் வந்து சொல்கிறேன், முடிஞ்சால் மா அண்ணாமலை இருக்கார்ல ஐயா, அவர் என் பேரில் வழக்கு போட சொல்லு, இல்லை த சகோதரி அந்த ப முன்னாள் கவர்னர் அம்மாவை போட சொல்லு, சரியா? சும்மா வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்னு கேள்வி கேட்டுட்டு என் வாயை கிளியர் போடாத.
இல்ல அப்படிலாம் நான் கேட்கவே இல்லை.
ம்
இப்போ வந்து திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய இந்த அவலங்கள் எல்லாம் யாரெல்லாம் வெளியே கொண்டு வராங்க, யாரெல்லாம் பேசுறாங்களோ, இப்போ savukku shankar யாரை எதிர்த்து பேசுறாரு? savukku shankar வந்து அவங்களோட வீட்டுல இப்போ சாக்கடைய ஃபுல்லா கொட்டி மலத்தெல்லாம் தெளிச்சு அந்த அளவுக்கு அவங்க வீட்டுல இது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி எல்லாம்?
savukku shankar ஒரு சாக்கடை, அவர் வீட்டில் சாக்கடை போகுதுன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது? எவன் பண்ணான்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும், ஆள் தெரியும், வீடியோெல்லாம் வர கொடுத்துருக்காங்க, போலீஸு அதுக்கு தக்க நடவடிக்கை எடுப்பாங்க, நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
இல்ல savukku shankar வந்து இப்போ கடைசியா அவரோட சேனல் சவுக்கு மீடியால போட்ட வீடியோல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி நான் வந்து எதிர்த்து பேசுறதால இந்த மாதிரி என்ன பண்றாங்க திட்டமிட்டு அப்படின்னு சொல்லிருக்காரு.
கண்ணே, இதெல்லாம் வந்து தேவையில்லாத பேச்சு
இல்ல கேளுங்க, இல்ல அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நான் இந்த மாதிரி ஆளுங்கட்சி எதிர்த்து பேசுறதால என்னை திட்டமிட்டு இந்த மாதிரி பண்றாங்க. அது மட்டும் இல்ல, துப்புரவு தொழிலாளர்களை தவறா பேசல, அது வந்து குறிப்பிட்டு ஒரு சிலர் பண்ணதை நான் சொன்னதுக்கு இந்த மாதிரி என் மேல இது மாதிரி பண்ணியிருக்காங்க. திட்டம் அந்த வந்த குரூப்பே திட்டமிட்டு சிலர் அனுப்புனதா வந்தவங்க தான் அப்படின்னு சொல்றாரு.
தம்பி. இங்கே பாருங்க, இதுதான் சவுக்கு சங்கர்கிட்ட உள்ள ஒரு வியாபாரம், புரியுதுங்களா? இந்த savukku shankar யார் என்ன எப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. எனக்கு இன்ச்சு பை இன்ச்சாக நான் இந்த ஊடகங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி இருந்து I know very well of Savukku Shankar, புரியுதுங்களா? ஆகையினால இதெல்லாம் வந்து அவர் பேசுகிறாருங்கிறதுக்காக நாங்கள் அவர் மீது நடவடிக்கை எடுத்தால் நாங்கள் வேறு மாதிரி தான் நடவடிக்கை எடுத்து நீதிமன்றத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். அவர் விடுதலை ஆறாரு, பெயிலில் வர்றாரு, போகிறாரு. அதுதான் நாங்கள் செய்ய முடியுமே தவிர இது மாதிரி ஒரு சீப்பான சமாச்சாரங்கள்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஏன்னா இன்றைக்கு வந்து எங்களை திட்டுற ஒருத்தரை வந்து ஒரு சப்போஸ் இறந்தே போயிட்டாரு, கொலையை பண்ணியாச்சுன்னா அது யாரை சொல்லுவாங்க? எங்கள் கவர்மெண்ட்டுக்கு தானே கெட்ட பேர் வரும். அந்த காரியத்தை அந்த கெட்ட பேரை நாங்கள் ஏற்றுக்க விரும்புவோமா? ஒரு காலும் நாங்கள் இதை பண்ண மாட்டோம். நூற்றுக்கு நூறு நான் இப்போ சொல்கிறேன், இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
இல்ல அவங்க அம்மா வந்து தனியா இருக்காங்க, அந்த வீட்டுல போய் இந்த மாதிரி பண்றாங்களே, அது நியாயம்
அம்மா தனியாக இருக்குது, ஆட்டுக்குட்டி தனியாக இருக்குன்னு சொன்னால் இதெல்லாம் என்ன வார்த்தை? எல்லா வீட்டிலேயும் அம்மா தான் தனியாக இருப்பாங்க.
இல்ல? இந்த மாதிரி பண்றது நியாயமா அப்படின்னு கேக்குறாரு.
இல்லை நியாயமா நியாயம் இல்லையாங்கிறது யார் சொல்லணும்? நியாயம் இல்லை தான். நான் ஒன்றும் நியாயம்னு சொல்லி நான் ஒன்றும் வக்காலத்து வாங்கலை. நியாயம் இல்லை தான். செஞ்சவன் யார் என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டும். அதை கம்ப்ளைண்ட் பேரில் அவனை இந்நேரம் க கம்ப்ளைண்ட் அவர் ஸ்டேஷனில் போய் கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். அதன் பேரில் நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும். அவங்க பேரில் வழக்கு தொடரப்படும். அதில் எல்லாம் ஒன்றும் நாங்கள் ஒன்றும் இது கிடையாது, ஏமாத்து வேலை கிடையாது. கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும்.
இல்ல இந்த மாதிரி அரசியல்
இதுக்கு இடையில வந்து எங்களை வந்து டார்கெட் பண்ணி பேசுறது எதுக்கு? நாங்கள் இவரை தப்பாக பேசுறதுனால எங்களை வந்து இவரை குறி வச்சு எங்களுக்கு இவரை அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறதே தப்பு.
இல்ல அவரு அவரு பேசக்கூடிய அவர் வந்து இது நடக்கக்கூடிய அரசு செய்யக்கூடிய விஷயங்களை திமுக அரசு இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு அவர் சொல்றதாலதான் இது மாதிரி நடக்குதுன்னு சொல்றாரு.
அப்படியெல்லாம் நாங்கள் அதனால தான் இதை நடத்துகிறோங்கிறதே தப்பு. அது இது மாதிரி தான் வாயை வாயை கொடுத்து வாய் அணில் தான் வாயாலேயே கட்டுச்சுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இவர் ஊங்கிறதுக்கெல்லாம் ஆளுகின்ற அரசு மீதே க பழி போடுறாருன்னா அது தவறு. புரியுதுங்களா? இவர் என்ன எங்கேருந்து வந்தார், இவர் யார், இவர் பெரிய கோமகனா, இவரை பற்றி முழுமையாக தெரியுமா? இவர் பேசுகிற பேச்சுக்கெல்லாம் வந்து அம்மா எல்லாம் தெரியும்.
உங்களுக்கு தெரியுமா முழு முழுசா அவரை பத்தி என்ன தெரியும் அவரை பத்தி?
என்ன தெரியாமல்லாம் நான் ஊடகத்தில் ஒருத்தரை பற்றி நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. புரியுதா? அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேரில் நடவடிக்கை பாயும், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம், அவ்வளோதான்.
இல்ல இந்த மாதிரி அரசியல் பண்றதுக்கு வேற ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மாதிரி தம்பி உனக்கு வயசு பத்தாது, நீ இந்த இந்த மாதிரி எல்லாம் நீ கேட்டேன்னா நீ எந்திரி போயிட்டே இரு.
இல்ல Savukku Shankar இல்ல இல்ல நான் இதை சொல்லல, இத நான் சொல்லல, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் சொல்றாரு.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி செய்கிற இங்கே பாரு,
இந்த மாதிரி அரசியல் பண்றதுக்கு நாங்க வேற எங்கன்னா போயிடலாம் அப்படின்னு அவரு திமுக மேடையில சொல்றாரு.
இங்கே பாரு, அவன் அதை அதெல்லாம் என்கிட்ட கேட்கக்கூடாது.
திமுக மேடையில சொல்றாரு.
என்கிட்ட என் வயசு என்ன, என்கிட்ட போய் இந்த மாதிரிலாம் கேட்டுக்கிட்டு இருக்க.
திமுக மேடையில பேசுறாருல்ல.
திமுக மேடையில் பேசுனான்னா அவன் ஒரு நாலாந்தர பேச்சாளர், அவர் பேசுறதுக்கெல்லாம் என்கிட்ட வந்து பதில் கேட்கலாமா?
ஆனா உதயநிதி அவரை பாராட்டுறாருல்ல, ஒரு நட்சத்திர பேச்சாளர் சிறப்பாக பேசுறாரு, உதயநிதி பாராட்டுறாரு.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு, நீங்க இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அடுத்தவங்க பாராட்டுறாங்கிறதுக்காக நான் பாராட்ட முடியாது. தப்புன்னா தப்பு தான், உண்மைனா உண்மை தான். புரியுதா? என்ன
திமுக ஆட்சியில எதுவுமே தப்பு நடக்கலன்னு நீங்க இப்ப இப்ப இவ்வளவு நேரம் தான் பேசுனீங்க.
ஆமா, தப்பு தப்புன்னா என்ன தப்பு?
இதோ பேசுறது இதை கண்டிக்கணுமா கண்டிக்க கூடாதா?
பே எதை பேசுறது?
இதோ இந்த மாதிரி பெண்களை அவதரவா பேசுறத கண்டிக்கணுமா கண்டிக்க கூடாதா?
இங்க பாரு, எந்த பெண்களை யார் பேசுறா?
நீங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறத கண்டிக்கணுமா கண்டிக்க கூடாதா?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனது தப்பு, நூத்துக்கு நூறு தப்பு.
ஆனா எல்லா மேடையிலும் இப்பயும் சகஜமா பேசிட்டே இருக்காருல்ல,
இங்க பாரு, அவர் பேசுறாருன்னா அவர் நக்கலா தான் பேசுறாரே தவிர டைரக்டா பேசல. அது பேர்ல அது அவர் பேர்ல நீதிமன்றத்துல.
நக்கலா பேசுறாரு, டைரக்டா பேசலையா? அவர் பேசுறத கொஞ்ச நேரம் நீங்க கேட்டு பாருங்க, கேட்டிருக்கீங்கல்ல.
தம்பி இங்க பாருங்க, நான் போய் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை கண்ணு. இது மாதிரி அனாச்சாரமான வார்த்தைகளை என் காதுல போட வேண்டிய அவசியம் இல்லை.
அமைச்சர்கள்லாம் ரசிச்சு கேட்கறாங்க.
அவங்க கேட்டாங்கன்னா அமைச்சர்கிட்ட போய் கேளு. என்கிட்ட என்ன கேள்வி வைக்கணுமோ அதை மாத்திரம் கேளு.
திமுக உடைய மூத்த முன்னோடி அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அப்ப நீங்க பதில் சொல்லணும்ல.
ஆமா ஆமா, அப்ப என் வயசுக்கு தகுந்த ஒரு மரியாதையை கொடுத்து கேள்வி கேளு. என்ன கேள்வி கேட்டா
மரியாதை கொடுத்து தானே இப்ப கேள்வி கேட்கறேன். இதுக்கு என்னங்க நினைக்கிறீங்க இதை பத்தி அப்படின்னு உங்ககிட்ட கேட்கிறேன்.
அதை தான், அதை பற்றி தான் நான் தான் சொல்கிறேனே, அது தவறு, அந்த மாதிரி பேசக்கூடாது. அதே மாதிரி Savukku Shankar வந்து எங்கள் அரசை பற்றி இந்த அவர் வீட்டில் க கொட்டினதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் எங்களை பற்றி விமர்சனம் பண்ணுறதை அவர் நாங்கள் சட்டப்பூர்வமாக நீதிமன்றத்தில் நாங்கள் சந்திப்போமே தவிர இந்த மாதிரி கீழ்த்தரமாலாம் நாங்கள் நடந்துக்க மாட்டோம். புரியுதுங்களா?
இல்ல நடந்துக்கோதான வருது இது பேச்சு.
நாங்கள் நடந்துக்கிட்டா இல்லையாங்கிறத நீ காவல்துறை சொல்லும், நீதிமன்றம் சொல்லும். அதனால நீ வந்து எங்கள் மேலே குற்றப்பத்திரிக்கை வாசிக்காத.
இல்ல, நான் வாசிக்கல, நடந்தது இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்னு தான் நான் சொல்றேன். சீமான் அவர்கள் வந்து ஆயிரம் கோடி ஊழல் நடந்ததுக்கு அப்புறம் குடிகாரர்கள்லாம் வந்து அப்பா அப்பா அப்பான்னு கத்துறாங்க, முதல்வர் ஸ்டாலினுக்கு கேட்க மாட்டேங்குது இது அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம், எங்களுக்கு கேட்கல.
ஏன்
அப்பா அப்பான்னு வீட்டுக்குள்ளே கத்துனா எங்களுக்கு எப்படி கேட்கும்?
இல்ல ரோட்லயே வந்து கத்துறாங்க குடிகார குடிகாரர்கள்லாம் வந்து ரோட்ல கத்துறாங்க, முதல்வர் ஸ்டாலின் தானே என்ன அப்பான்னு எல்லாம் கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க, அதனால கத்துறாங்க அப்படின்னு சொல்றாரு.
ரோட்டில் வந்து கத்துறாங்கன்னா எங்களுக்கு கேட்கும். கத்துனா கத்தட்டும், எனக்கு கூட யாரும் கேட்கலையா. இப்போ குடியாரன்லாம் இருக்கான் இங்கே, யாருமே அப்பா அப்பான்னு கத்துனது என் காதுலயே கேட்கலையா, அப்புறம் அவர் காதுக்கு எப்படி கேட்கும்?
இல்ல சீமான் சொல்றாரு அந்த மாதிரி போராட்டம் தமிழ்நாட்டுல தான் நடந்தது.
இங்கே பாரு, அவர் மாப்பிள்ளை சாருக்கு வந்து ஏதாவது எங்கள் அரசு மீது மாப்பிள்ளை சாரும் சரி, சவுக்கு சங்கரும் சரி, இந்த இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்காரு, இவங்களுக்கெல்லாம் எங்கள் அரசை வந்து கழுவி கழுவி ஊத்துறது தான் தொழில். இவங்க எங்கள் அரசை பற்றி அவங்க வந்து புகழ் பாட மாட்டாங்க, எங்களை பற்றி திட்டி தான் பேசுவாங்க. நாங்கள் திட்ட திட்ட திண்டுக்கல், வைய வைய வைரக்கல். அதனால் எங்களுக்கு திரு மாப்பிள்ளை சீமான் அவர்கள் சொல்லுவதாக இருந்தாலும் சரி, திரு savukku shankar அவர்களாக இருந்தாலும் சரி, திரு அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு அவர்கள் பேசுவதை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. சட்டப்படி என்ன செய்ய வேண்டுமோ அதை எங்கள் அரசு செய்யும்.
நேரம் ஒதுக்கி பல்வேறு வகையிலான கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு.